கடன் தான் உங்க பிரச்சனையா? அது தீர்ந்துச்சுன்னா எல்லா பிரச்சனையும் தீரணும்னு நினைக்கிறீங்களா? அல்லது உங்க குடும்பத்துல ஏதாவது பிரச்சனை தேய்ந்து காணாமல் போகணும்னு நினைக்கிறீங்களா? வரும் திங்கட்கிழமை தேய்பிறை அஷ்டமி, சோமவார தேய்பிறை அஷ்டமி என்று யார் ஒருவர் செய்கிறார்களோ முதல்ல அவங்க மனபயம் சரியாகும், அதற்கப்புறம் பணபயம் சரியாகும், அதற்கப்புறம் அது தேய்ந்து காணாமல் போகும். சக்தி மிக்க கொங்கண சித்தரின் சூட்சமமான எளிய பரிகார மந்திர வழிபாட்டுடன் இன்று நான் தேய்பிறை அஷ்டமி ரகசியத்தை வெளிப்படுத்துறேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். முழுசா பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல பைரவர்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை, குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை, குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அணு தினமும் பெருக வேண்டுமென மனமாற பிரார்த்திக்கின்றேன். எல்லாம் வல்ல சொர்ண ஆகர்ஷண பைரவர், கால பைரவர், அஷ்ட பைரவர்களின் அருளும் உங்களுக்கு முழுமையாய் கிடைக்கட்டும். கொங்கண சித்தர் மற்றும் அனைத்து சித்தர்களுமே ஒரு தினத்தில் சூட்சமமாக பைரவரை வழிபட்டார்கள். அந்த தினம்தான் அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி. தேய்பிறை அஷ்டமி ராகு கால நேரத்தில் அஷ்டலட்சுமிகளும் சொர்ணாகர்ஷண பைரவர்கிட்ட வந்து தன்னோட எனர்ஜியை ரீஎனர்ஜைஸ்டு பண்ணிக்குவாங்க. அதே நேரத்தில் நம்ம பைரவருக்கு முன்னாடி கையேந்தி நின்றோம் என்றால், நமஸ்காரம் செய்தோம் என்றால் நமக்கும் அஷ்டலட்சுமியின் ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், பைரவோட அருள் கிடைக்கும், உங்கள் வியாபாரம், செல்வம், தொழில் எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கும். நேரடியாகவே சொல்கிறேன், பணப்பிரச்சனை கடன் பிரச்சனை தேஞ்சு போக வரும் திங்கட்கிழமை சரியா பயன்படுத்தி கொள்ளுங்கள். திங்கட்கிழமை காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே வரக்கூடியதான் சோமவார தேய்பிறை அஷ்டமி. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பைரவர் ஆலயத்திற்கு போய் தேங்காய், பூசணிக்காய், எலுமிச்சம்பழம் இதில் விளக்கு போட்டுட்டு செவ்வரளிப்பூ, ஒரு அஞ்சு பெரிய நெல்லிக்காவான ஆம்லா, இது அத்தனையும் ஒரு தட்டில் வச்சு பைரவருக்கு முன்னாடி போய் நின்று எட்டு முறை வலதுபுறமாக எட்டு முறை இடதுபுறமாக சுற்றிட்டு அதை அவருக்கு பக்கத்தில் வச்சுட்டு நீங்கள் ஏற்றின தீபத்தை பார்த்து ஓம் கால காலாய வித்மகே கால பைரவாய தீமகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத் என்று வரக்கூடிய கால பைரவரின் மூல மந்திரத்தை நீங்கள் ஒரு ஐம்பத்தி ஒரு முறையும், அதற்கப்புறம் சொர்ணம் சேர, செல்வம் சேர, பணவரவு சேர, வியாபாரம் பெருக ஓம் பைரவாய வித்மகே ஹரிஹர பிரம்மத் மகாய தீமகி தன்னோ சொர்ண ஆகர்ஷண பைரவ பிரசோதயா. இந்த மந்திரத்தை மறக்காம ஐம்பத்தி ஒரு முறை சொல்லிட்டு பைரவரின் அஷ்டகம். தனம் தரும் பைரவர் தளரடி பணிந்திடின் தளர்வுகள் தீர்ந்து விடும். நாம் பைரவர் அஷ்டகத்தை டெலகிராம் குரூப்பில் ஷேர் பண்ணி விடுறேன், முழுசாக படிங்க. பைரவர் அஷ்டகம் அப்படிங்கிறத படிக்கும் போதே உங்களுக்குள்ள நம்பிக்கை அதிகரிக்கும், எதிர்மறை போகும், மனத்தெளிவு உண்டாகும், தைரியம் உண்டாகும், பார்த்துக்கலாம் அப்படிங்கிற உணர்வு கிடைக்கும். அதோட போய் நீங்கள் உழைச்சிங்கன்னா முன்னேற்றங்கள் கிடைக்கும். அந்த பைரவர் அஷ்டகத்தை படிச்சுட்டு கோயிலில் அன்றைய தினத்தில் அந்த அஞ்சு நெல்லிக்காயையும் தானம் பண்ணுங்க. இது ஃபர்ஸ்ட் பரிகாரம். அன்றைய தினத்தில் பைரவருக்கு ஏலக்காய் மாலை போடுங்க. பைரவருக்கு ஏலக்காய் மாலையை சொ தேய்பிறை அஷ்டமி அன்றைக்கு போடுறவங்களுக்கு அவங்க குடும்பமே மணக்கும், ஐஸ்வர்யத்தில் மணக்கும், பயன்படுத்தி கொள்ளுங்கள். அன்றைய தினத்தில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க தயிர் சாதத்தை அன்னதானம் தந்தீங்க அப்படின்னா வியாபாரத்தில் நீண்ட காலமாக பெண்டிங் இருக்கக்கூடிய ஆர்டர்லாம் கிளியர் கிளியர் ஆகும், பேமெண்ட் எல்லாம் கிளியர் ஆகும். ஸோ இதையெல்லாம் செஞ்சுட்டு வீட்டுக்கு போகிற வழியிலையோ அல்லது நீங்கள் பிஸ்னஸ் சென்டருக்கு போகிற வழியிலையோ பைரவருக்கு, அதாவது பைரவரின் சூட்சம வாகனமான நாய்க்கு பிஸ்கட் போடுங்க. அன்றைய தினத்தில் முடிஞ்சால் உடல் ஊனமுற்றவர்களுக்கு வஸ்திரதானம் தருவது பெரிய புண்ணியத்தை ஏற்படுத்தி தரும். வாகனம் சார்ந்த இரும்பு சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்க வஸ்திர தானம் அன்று பண்ணுறது நல்லது உடல் ஊனமுற்றவர்களுக்கு. ஸோ இந்த அற்புதமான தெய்வீகமான பரிகாரத்தை அன்று செய்யுங்க. இரவு படுக்க போகும்போது ஓம் பம் பைரவாய நம, ஓம் பம் பைரவாய நம என்கின்ற மந்திரத்தை ஐம்பத்தோரு முறை எழுதிட்டு பைரவா என்னை காத்தருள், எனக்கு எல்லா ஐஸ்வர்யத்தையும் தந்தருள் என்று மனமாற வேண்டிட்டு உறங்குங்கள். எட்டு நாளில் பைரவர் உங்களுக்கு எல்லா நலத்தையும் தருவார். உங்கள் வாழ்வில் அத்தனை நலத்தையும் தர எட்டு நாளில் உங்களின் செல்வ பிரச்சனை, பணப்பிரச்சனைக்கு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை தரக்கூடிய இந்த பரிகார மந்திர வழிபாட்டை அனைவரும் செய்து வளமும் நலமும் பெறுங்கள். உங்களுக்கு பைரவர் எந்திரம், பைரவர் கா தாயத்து காசு, பைரவரின் சூட்சமமான புத்தகம் தேவைப்பட்டால் தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். பூஜை பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறோம். அன்றைய தினத்தில் நம்மளோட ஸ்ரீ ஸ்ரீ குபேர வேடத்திலும் தேய்பிறை அஷ்டமிக்கு பைரவருக்கு பூசணி விளக்கு போடுவோம். நீங்கள் விளக்கு போட முடியாட்டியும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உங்கள் சார்பாக நம்மளோட பீடத்தில் விளக்கும் போட்டு சிறப்பு பிரசாதத்தை அனுப்பி விடுவோம். உங்கள் பேரை பதிவு செய்ய கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதை சிந்தியுங்கள், நல்லது நிச்சயமாய் ஏற்படும். ஜெய் பைரவா, ஜெய் ஜெய் பைரவா.